அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது குபேர் மலரின் மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி மார்ச் ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் நிறைய வேலைகள் பார்த்துருக்கோங்க. தொட்டிகள்லாம் மாற்றி அமைச்சிருக்கிறோம். வாரம் ஒரு முறை மாற்றி அமைக்கிறது எங்களுடைய பழக்கம்ங்க. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கோடை காலத்தில் சில செடிகளை நம்ம பத்திரப்படுத்தணுங்க. வெயில் வந்து ரொம்ப தாக்கு பிடிக்க முடியாத சில செடி வகைகளை, பூச்செடிகளையும் கொடி காய்கறிகளையும் இப்போ நான் சொல்கிறேங்க. கொடி வகைகளையும் சொல்கிறேங்க. பூச்செடிகள் வந்துட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாட்டு வெரைட்டி வந்து வெயில் காலத்தையும் தாக்கு பிடிச்சிருங்க. செம்பருத்திகளும் சரி, ரோஜா பூக்களும் சரிங்க. நாட்டு வகையான பூக்கள் பூச்செடிகள் வந்து இந்த வெயில் காலத்தை தாக்கு பிடிச்சிரும். அதை வந்து கொஞ்சம் நம்ம வெயில் இருக்கிற இடத்துல கூட வச்சிடலாங்க. ஆனால் மூடாக்கெல்லாம் போட்டு சரியான முறையில் தண்ணீர் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாது. ஆனால் வந்து ஹைப்ரிட் வெரைட்டியாக உள்ள எல்லா செடிகளும், ரோஜா ரோஜாக்களும் சரிங்க, செம்பருத்தி வகைகளும் நம்ம கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நிழல் பகுதிக்காக செமி ஷேடு இருக்கிற இடத்துல கொண்டு வந்து நம்ம வைக்கணும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக பட்டு போயிடுங்க. நான் வந்து என்ன என்னிட்ட ஒரு ஒயிட் செம்பருத்தி இதெல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். அந்த அனுபவத்தை வச்சு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஹைப்ரிட் வெரைட்டியை கண்டிப்பாக நேரடி நிழலில் சாரி நேரடி வெயிலில் வைக்காதீங்க. அதுக்கப்புறம் சாமந்தி பூக்கள்ங்க. மெயின் சுத்தமாக சாமந்தி பூக்கள் வந்துட்டு வெயில் தாக்கு பிடிக்கவே பிடிக்காது. இலைகள் அப்படியே கா கஞ்சி காஞ்சி கருக ஆரம்பிச்சிரும். அதனால் அதையும் மாற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இப்போ கொடி வகை பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சங்குப்பூக்கள்ங்க. சங்குப்பூ செடிகள் வந்து அந்த அளவுக்கு வந்து இலைகள்லாம் வந்து காஞ்சி போகாது. ஆனால் பூக்கள் குறைஞ்சிருங்க. அதனால் அதுக்கு மூடாக்கெல்லாம் போட்டுட்டு நீங்கள் அதை கொஞ்சம் பத்திரப்படுத்தி வச்சுருங்க. அதுக்கப்புறம் காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோடை காலத்தில் எதெல்லாம் நல்லா கா காய்கள் கொடுக்குதோ, எதெல்லாம் நல்லா பூக்கள் பூக்குதோ அதால் வெயிலை தாக்கு பிடிக்க முடியுதுன்னு அர்த்தம் இல்லைங்களா? அதை கவனிச்சுக்கோங்க. எதெல்லாம் விளைச்சல் நல்லா கொடுக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதால் வெயிலை தாக்கு பிடிக்க முடியுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தொட்டிகளை வெயில் இருக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து காய்க்கும். கொஞ்சம் கோடையில் மழை கொஞ்சம் பெய்யும் போதுட்டு என்ன இப்போ என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேங்க, கோடை மழை இருக்கும் போதுட்டு கொஞ்சம் காய்கள் அதிகம் கொடுக்கும். மற்ற நேரத்தில் காய்கள் கொஞ்சம் இருக்காதுங்க. கத்திரியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். மிளகாயெல்லாம் சூப்பராகவே காய்க்குங்க வெயில் நேரத்தில். அதுக்கப்புறம் கொடிக்கு கொடியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெற்றிலை கொடியை ரொம்ப பத்திரப்படுத்துங்க. வெற்றிலை கொடி வெயில் தாக்கு பிடிக்காதுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம தோட்டத்தினுடைய பூக்கள் அறுவடைங்க. நன்றி, வணக்கம்ங்க.